வணக்கம், நான் மினி கார்டன் கௌரி. இன்றைக்கி எம்ஜி கிச்சனில் கொழுக்கட்டை செய்ய போகிறோம். இந்த கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், அதே சமயம் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா ஒரு தடவை செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப செய்ய சொல்லி வீட்டில் கேட்பாங்க. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கொழுக்கட்டை செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கிறேன். இதில் ஒன்றரை கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லத்துக்கு பதில் நீங்கள் நாட்டு சக்கரை சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அடுத்து வெல்லம் எடுத்தால் அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதித்து வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும், பாகுபதம்லாம் எதுவுமே தேவையில்லை நமக்கு. இப்போ ஒரு முறை கலந்து விட்டுடலாம். வெல்லத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூசு மண்ணெல்லாம் இருக்கும், அதனால் கரைச்சிட்டு நம்ம வடிகட்டி தான் சேர்க்கணும். ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி கலந்து விட்டாலே உங்களுக்கு தண்ணி நல்லா கொதித்து வெல்லமும் நல்லா கரைஞ்சி வந்துடும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டிக்கலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கிறேன். இதில் நம்ம கொதிக்க வச்சுருக்கிற வெல்லம் தண்ணியை வடிகட்டி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். பாருங்கள், அதில் கொஞ்சம் மண் தூசியெல்லாம் நிற்கிது பாருங்கள். இந்த மாதிரி வடிகட்டி தான் நம்ம எப்போவுமே சேர்க்கணும். வெல்லம் தண்ணி வடிகட்டினதுக்கப்புறம் அடுப்பு ஆன் பண்ணியிருக்கிறேன். தண்ணியை நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்குது. இந்த ஸ்டேஜில் ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துடலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துடலாம். அடுத்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் வாசனைக்காக ஒரு டீஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துக்கலாம். நெய் உங்கள் விருப்பம் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக நெய் சேர்க்கும்போது வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து வெல்லம் எடுத்த இதே கப்பில் தான் ரெண்டு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். அதை இந்த வெல்லம் தண்ணியில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். அடுப்பை சிம் பண்ணி வச்சுக்கோங்க. பச்சரிசி மாவு பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற இடியாப்ப மாவு, அந்த மாதிரி வறுத்த மாவு, இல்லாட்டினா ஆவியில் வேக வச்ச மாவு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு வேளை வறுக்காமல் வச்சுருக்கீங்கன்னா வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா ஆவியில் வேக வச்ச இடியாப்ப மாவு தான் சேர்த்துருக்குறேன். மாவை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோவுக்கும் கம்மியாக சக்கரவள்ளி கிழங்கு எடுத்து நல்லா கழுவிட்டு வச்சுருக்கிறேன். இதை இந்த மாதிரி தோல் சீவிட்டு அதில் இருக்கிற கருப்பாக இருக்கிற பகுதியெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு மறுபடியும் ஒரு முறை கழுவி வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மூணு கிழங்கையுமே தோல் சீவிட்டு நல்லா கழுவி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இதை துருவி எடுக்கணும். துருவறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி துருவலில் பெரிய பல் இருக்கிறதுல துருவிக்கலாம். இப்போ துருவிட்டு காமிக்கிறேன். நம்ம எடுத்து வச்சுருந்த சக்கரவள்ளி கிழங்கு எல்லாமே துருவி முடிச்சாச்சு. இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு. அப்போ தான் நமக்கு உதிரி உதிரியாக நல்லா கிடைக்கும். இப்போ இதை வேற ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுட்டு இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக ஏலக்காய் தூள், மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த சக்கரவள்ளி கிழங்கு பார்த்திங்கன்னா இனிப்பாக தான் இருக்கும். அதனால் சர்க்கரை கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்த தேங்காய், ஏலக்காய், சர்க்கரையோட இந்த கிழங்கும் நல்லா சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும்.
அடுத்து நம்ம கலந்து வச்சுருந்தா மாவும் நல்லா ஆறி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இந்த மாவை நல்லா கலந்து எடுக்கணும். அதுக்கு கையை கொஞ்சமாக தண்ணியில் நனைச்சிட்டு இந்த மாதிரி சேர்த்து மாவு எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்து வரா மாதிரி கலந்து எடுத்துக்கலாம். கையை தண்ணியில் நனைச்சிட்டு ஒரு அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்திங்கன்னா மாவு எல்லாமே ஒன்று சேர்ந்து இந்த மாதிரி வந்துடும். மாவு உங்களுக்கு பிசையும் போதே தெரியும், நல்லா சாஃப்டாக இருக்கும் மாவு. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ மாவும் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. அடுத்து கையில் கொஞ்சமாக நெய் இல்லாட்டினா எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து எப்போவுமே கொழுக்கட்டை செய்கிறதுக்கு நம்ம சொப்பு மாதிரி செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி கட்டை விரலை வச்சு இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து திருப்புனிங்கன்னா சூப்பராக செய்ய வரும். அடுத்து இதில் நம்ம கலந்து வச்சுருக்கிற சக்கரவள்ளி கிழங்கை இதில் வச்சிடலாம். இந்த சக்கரவள்ளி கிழங்கை பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறையவே வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு சாப்பிடும்போது டேஸ்ட்டு அந்த கிழங்கோட டேஸ்ட்டு கொழுக்கட்டையோடு சேர்ந்து வரும், சாப்பிட்றதுக்கு நல்லாவும் இருக்கும். இந்த மாதிரி கிழங்கு வச்சுட்டு நல்லா உருட்டி எடுத்திங்கன்னா அழகாக வந்துடும். வெளியிலலாம் ஸ்டஃபிங் வெளியிலலாம் வராது. இப்போ இதே மாதிரி எல்லா மாவுலையுமே செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் எடுத்த ரெண்டு கப்பு மாவுக்கும் நான் எடுத்த மூணு கிழங்குக்குமே கரெக்டாக இருந்துச்சு. எதுவுமே மீதி ஆகலை, எல்லாமே உருட்டி அழகாக வச்சாச்சு. அடுத்து இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். தண்ணியை நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குது. ஒரு ஸ்டீமர் பிளேட்டை வச்சுருக்கிறேன். இப்போ அதில் நம்ம செஞ்சு வச்சுருக்கிற கொழுக்கட்டையில் இதில் அடுக்கிடலாம். கொழுக்கட்டை அடுக்கும்போது கொஞ்சம் கேப் விட்டு இந்த மாதிரி அடுக்குங்க, அப்போ தான் ஒட்டாமல் வரும். இப்போ இட்லி பாத்திரத்தை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேகட்டும். இப்போ கொழுக்கட்டை வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கொழுக்கட்டை பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி சூப்பராக வெந்து வந்திருக்குது பாருங்கள். கொழுக்கட்டையை இந்த மாதிரி கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் பிசுபிசுப்பு தன்மை இல்லாமல் இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும். இப்போ பாருங்கள், கொழுக்கட்டை சூப்பராக வெந்துடுச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே வெளியில் எடுத்து வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கொழுக்கட்டை உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். கொழுக்கட்டைனால எப்போவுமே தேங்காய் பூரணம் எள்ளு பூரணம் வச்சு தான் செய்வோம். அந்த மாதிரி இல்லாமல் நிறைய சத்துக்கள் இருக்கிற இந்த சக்கரவள்ளி கிழங்கை வச்சு இந்த கொழுக்கட்டையை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சுவைக்கட்டும், ஆரோக்கியம் பெருகட்டும். நன்றி.